வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி சாதனை எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் வேளாண் விளைபொருட்களுக்கு அதிகபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்த சட்டம் இயற்றப்படும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். தமிழகத்தில் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்று வெளியான செய்திகளுக்கு மின்சார வாரியம் மறுப்பு தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆகாஷ் பால் பொயமந்தி பாய்சியா இணை கலப்பு இரட்டையர் பிரிவில் பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 8 மாநிலங்களுக்கு உட்பட்ட 49 தொகுதிகளில் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. பீகாரில் 5, ஜார்க்கண்டில் 3, மகாராஷ்டிராவில் 13, ஒடிசாவில் 5, உத்தரப்பிரதேசத்தில் 14, மேற்கு வங்கத்தில் 7, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதி என 49 தொகுதிகளில் வரும் திங்கட்கிழமை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தொகுதிகளில் முகாமிட்டு கடைசிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 8 மாநிலங்களுக்கு உட்பட்ட 57 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பிஜேபி சாதனை எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், 2047ஆம் ஆண்டு இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் வகையில் தாம் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாக கூறியுள்ளார். சாமானிய மனிதர்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கு தாம் முன்னுரிமை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் வேளாண் விளைபொருட்களுக்கு அதிகபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்த சட்டம் இயற்றப்படும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டபோது இதனை அவர் தெரிவித்தார். நேற்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தியுடன் இணைந்து திரு அகிலேஷ் யாதவ் அமேதி தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரதாப்கர் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி, பிஜேபி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்று வெளியான செய்திகளுக்கு மின்சார வாரியம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மின்வாரியம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்ற செய்தி உண்மைக்கு மாறானது என்று கூறியுள்ளது.
தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு எதிராக மின் இணைப்பு பெற்று பயன்படுத்தி வரும் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து ஒருங்கிணைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் வீட்டு பயன்பாட்டுக்கான மின் இணைப்பு பெற்று அதனை ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து உரிய மின் கட்டண வகைக்கு மாற்றுவதற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கடற்கரையில் ஒதுங்கும் ஜெல்லி வகை மீன்களால் பக்தர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் இணை ஆணையர் திரு கார்த்திக் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் கடற்கரையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக அதிக அளவில் கண்ணாடி போன்ற ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கியதாகவும் இதனால் பக்தர்களுக்கு தோல் பாதிப்பு ஏற்பட்டதாகவும் தெரியவந்தது. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துவதாக கடலோர பாதுகாப்பு குழுவைச் சேர்ந்த சிவராஜன் என்பவர் கூறினார்.
வரக்கூடிய பக்தர்கள் நம்ம அருகாமையில வந்து ஏதோ ஒரு புதுசா ஒரு மீன் மிதக்க, இது அழகா இருக்க, இதை தூக்கி நம்ம மத்தாளுக்கு மேல போட்டு பந்து மாதிரி போட்டு விளையாடலாமான்னு தயவு கூர்ந்து உங்க உறவினர்கள் மேல அந்த மீனை தூக்கி தயவு கூர்ந்து போட்டுறாதீங்க, நீங்களும் தொட்டுறாதீங்க. இது வந்து பின் விளைவுகள் வந்து அதிகமா இருக்கும். ஆழ்கடல்ல உள்ள ஜெல்லி மீன்கள் வந்து அதிக அளவுல வந்துட்டு இருக்கு. கடல்ல நீராடக்கூடிய பக்தர்கள் தயவு கூர்ந்து குழந்தைகளையும் சரி நீங்களும் சரி எல்லாருமே கவனமா நீராடுங்க. அப்படி ஜெல்லி மீன் பட்டுச்சுன்னா முதல்ல நீங்க செய்யக்கூடிய முதல் உதவி என்னன்னா, உங்களோட எச்சை வந்து அந்த ஜெல்லி மீன் பட்ட இடத்துல அந்த ஈரத்தன்மையை உண்டாக்குங்க. அதுக்கப்புறமா அது வந்து உங்களுக்கு குணமாகலைன்னா பக்கத்துல யார்ட்டாவது தேங்காய் எண்ணெயை வாங்கி உடனே போட்டுட்டு உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துல அந்த அரிப்பு தன்மை குறைஞ்சிட்டுனா அது சரியாயிரும். அப்படி குறையலன்னா உடனடியாக திருக்கோயில் வளாகங்கள்ல முதலுதவி மையம் இருக்கிறதுனால ஊசி போடுங்க, சரியாயிரும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தென் தமிழக கடலோரப் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் இன்று இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தென்காசி, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகள், கேரளா மற்றும் இலங்கை கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளில் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் நேற்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் நகரில் மக்கள் நடமாட்டம் குறைந்தது. மேலும் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இம்மாவட்டத்தில் இன்று முதல் வரும் திங்கட்கிழமை வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளதால் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ந்து 3 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் சென்னையிலிருந்து பேரிடர் மீட்புக் குழு நெல்லை விரைந்துள்ளது. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் மாவட்ட நிர்வாகம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தற்போது ஆயுதப்படை மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பேரிடர் மீட்புப் படையினர் மழையால் அதிகமாக பாதிக்கப்படும் பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளனர். இந்நிலையில் மாவட்டத்தில் மணிமுத்தாறு, மாஞ்சோலை பகுதிகளுக்கு செல்ல சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் திரு இளையராஜா கூறியுள்ளார். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் மற்றும் அம்பாசமுத்திரம் வடகோட்டத்திற்குட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இருவரிச் செய்திகள். காசாவில் ஹமாஸ் பிடித்துச் சென்ற இஸ்ரேல் பிணை கைதிகள் 3 பேர் உடல்களை அந்நாட்டு பாதுகாப்புப் படையினர் கண்டெடுத்துள்ளனர். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒன்றான கம்போடியாவில் வேலைக்குச் செல்லும் இந்தியர்கள் போலி முகவர்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் பிரசந்தா நாளை மறுநாள் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கு கோரவுள்ளார். கோவாவில் மாநில அளவிலான மாங்கனி கண்காட்சியை முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் நேற்று துவக்கி வைத்தார். ஜார்க்கண்ட் மாநிலம் டாடா நகரில் இருந்து எர்ணாகுளம் வரை செல்லும் டாடா நகர் விரைவு ரயிலில் கேட்பாரற்று கிடந்த 9 கிலோ கஞ்சா போதைப் பொருளை ஈரோடு அருகே ரயில்வே காவல்துறையினர் கைப்பற்றினர். சேலத்தில் அரசு நீச்சல் குள புனரமைப்பு பணிகள் முடிவடைந்ததை அடுத்து மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதால் கோடைகால பயிற்சிகள் தொடங்கியுள்ளன. கன்னியாகுமரி சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில் சித்திரை தெப்ப உற்சவ விழாவை முன்னிட்டு சுவாமி அம்பாளும் பெருமாளும் தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ராமேஸ்வரத்தில் கடலோர பாதுகாப்பை மேம்படுத்துவது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகள் மீனவர்களுடன் கலந்துரையாடினர். விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆகாஷ் பால் பொய்மந்தி பாய்ஷியா இணை கலப்பு இரட்டையர் பிரிவில் பட்டம் வென்றது. துருக்கியில் உள்ள கப்பாடோசியாவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் இந்த இணை சக நாட்டவரைச் சேர்ந்த அனிர்பன் கோஷ், ஸ்வஸ்திகா கோஷ் இணையை வென்றது. IPL cricket போட்டியில் லக்னோ அணி 18 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 214 ரன் எடுத்தது. 215 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய மும்பை அணி 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 196 ரன் மட்டுமே எடுத்தது.
பெங்களூருவில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி சாதனை எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் வேளாண் விளைபொருட்களுக்கு அதிகபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்த சட்டம் இயற்றப்படும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். தமிழகத்தில் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என்று வெளியான செய்திகளுக்கு மின்சார வாரியம் மறுப்பு தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆகாஷ் பால், பொய்மந்தி பைஷா இணை கலப்பு இரட்டையர் பிரிவில் பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.